அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்தின் மூன்றாம் நாள் புதன் கிழமையில் அமாவாசை, கார்த்திகை மாதத்து அமாவாசை. ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். முன்னோர் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் உரிய ஒரு முக்கியமான நாள். அத மாதிரி அமாவாசையில் வரக்கூடிய சோடசக்கலை நேரம், இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு நேரம். மொத்தத்துல அமாவாசையினால நீங்க எந்த மாதமுமே தவறு விடாதீங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணம் கொடுக்கிறது, முன்னோர்களுக்கு உணவு படைக்கிறது, காகத்துக்கு உணவளிக்கிறது, பசுவிற்கு உணவளிப்பது, தானம் செய்வது, அதை மாதிரி ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது, இதை மாதிரி விஷயத்துல எது உங்களுக்கு சாத்தியமோ முதல்ல அதை தவறாம செஞ்சிருங்க. அது மட்டும் அல்லாது எளிமையான வழிபாட்டு முறைகளையும் சூட்சம தாந்திரீக முறைகளையும் நீங்க கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும். ஏன்னா இந்த அமாவாசை நாள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பயமாவே இருக்கும். அமாவாசை அப்படின்னாலே பயப்படுவாங்க. அமாவாசை நாள்ல ஏதாவது கெட்டது நடக்குமோ, அமாவாசை நாள்ல நம்ம வீட்டுல சண்டை வருமோ, குழப்பம் வருமோ, பிரச்சனை வருமோ, இது மாதிரிலாம் பயப்படுவாங்க. அதற்கு காரணமே பார்த்தீங்கன்னா முன்னோர் சாபம் தான். அப்ப அந்த முன்னோர் சாபம் சரியாகணும்னா முறையான வழிபாடுகள், திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறது தான் நல்லது. இந்த நாளை தவறு விடாம சில சூட்சமங்களை கடைபிடிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த நாள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகணும் அப்படின்னா இந்த வேரை நான் சொல்லக்கூடிய இந்த முறைகள்ல பயன்படுத்துங்க. வேர்கள், இலைகள், பழங்கள், இத மாதிரி சில பொருட்களுக்கு இந்த அமாவாசை பௌர்ணமி நாட்கள் அதீத சக்தி இருக்கும். குறிப்பா எப்படி நம்ம வந்து நெல்லிக்காய் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இடம், நெல்லிக்காய் வந்து பௌர்ணமி அன்னைக்கு, நெல்லிக்காய் வந்து ஆஹ் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தீபம் ஏத்துனா சுபிக்ஷம் உண்டாகும்னு சொல்றோம். இது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு அபரிதமான சக்தி ஒவ்வொரு திதிகள்ல இருக்கும். இந்த கார்த்திகை அமாவாசை நாள்ல இந்த வேருக்கு ஒரு அற்புதமான சக்தி இருக்கு. இப்ப நான் சொல்ற இந்த முறைப்படி அதை பயன்படுத்துங்க. நம்ம சேனல் சார்பாக நாளைய தினம் கார்த்திகை அமாவாசை நாளன்று அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க திட்டமிட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால், நிறைய பேர் அமாவாசை தோறும் தொடர்ந்து இதை என் கூட சேர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறீங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். நாளைய தினத்திலும் நீங்கள் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள்ல ஒரு அதி அற்புதமான சக்தி வாய்ந்த அந்த வேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேர். மிக எளிதாக கிடைக்கக்கூடிய வெட்டி வேர், மிகவும் நறுமணம் மிகுந்த ஒரு பொருள்னே சொல்லலாம் இந்த வெட்டி வேரை. இந்த வெட்டி வேரை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல குளிக்கிற தண்ணீர்ல போடலாம், அது வந்து ஒரு சூட்சமம். இரண்டாவது ஒரு வெள்ளை நிற துணியில அதை ஒரு மூட்டையா கட்டி தலையணை கடியில வச்சுக்கலாம். அமாவாசை இரவு வெட்டி வேற தலையணை கடியில வச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும். மூன்றாவது, இந்த வெட்டி வேரை ஒரு ட பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி வெட்டி வேரை போட்டு அதில் எலுமிச்சம்பழம் போட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல்ல வைக்கணும். இந்த மூன்று சூட்சமங்களை இந்த வேரை கொண்டு நீங்கள் கார்த்திகை அமாவாசை நாளன்று செய்தால் வெற்றி மீது வெற்றி உங்களுக்கு நிச்சயமா வாழ்க்கையில உண்டாகும். தலைமாட்டில் வைக்கிறீங்க இல்லையா, தலையணை கடையில் வைக்கிற வெட்டி வேரை மறுநாள் வந்து நீங்கள் எரிச்சிடலாம். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அது மாதிரி வெட்டி வேர் தூபம் போடுறதுமே நல்லது. வெட்டி வேர் ரொம்ப விலையெல்லாம் கிடையாது. நாட்டு மருந்து கடையில் பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினாலே போதுமானதாக இருக்கும். என்ன இதில் உங்களுக்கு டவுட் இருந்தாலும் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துவேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிபாதம் சரணம் சரணம். நல்லதையே நடக்கட்டும்.